மாடலாவும் யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி ஒரு தப்பான விஷயத்தை பண்றது குற்றம்.
இல்ல மானம் போகுது அபி. இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்துற லட்சணம் இதுதானா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ் குழம்பிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொன்னாலும் இந்த அபி கேட்க மாட்டேங்கிறாளே, ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஆகாஷ் ரொம்பவே நொந்து போகிறாரு. அவருக்கு இல்லைன்னா யாருக்குமே இருக்காதுங்க. ஏன்னா ஆகாஷ் வந்து ரொம்ப ஃபீல் ஆகுறாரு, அண்ணன் லவ் பிரிய போகுதே அப்படின்ட்டு. எதுக்காகன்னா தன்னோட காதலுக்காக சொத்தே இழந்தவர், சொத்து மட்டும் இல்லை உயிரே கொடுத்து தம்பியை காப்பாற்றினவர் இந்த ராகவ். அப்படி இருக்கல, அப்படிப்பட்ட அண்ணனுக்காக ஆகாஷ் மட்டும் சும்மா இருந்துருவாரா என்ன? அதனால பல விதங்களில் போராடி பார்க்குறாங்க. எப்படி என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு அணுகிட்ட அபி சொல்லிடுறாங்க. எல்லா உண்மையும் அம்மா சொல்லிடுறாங்க இல்லையா? அம்மா வந்து அணுகிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அப்படி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்று சேர்ந்துட்டாங்களாம் மதுவும் ராகவும், அதனால தான் அபி விலக நினைக்கிறா, பாவண்டி அபி அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இருக்கவே இருக்காது, ராகவ் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ்லையும் சொல்லிடுறாங்க. ஆகாஷுக்கு தூக்கி வாரி போடுது. இல்லை அனு, என் அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், அவெல்லாம் என்னதான் சரக்கு போட்டாலும் அதெல்லாம் நிதானம் கொஞ்சம் கூட தவற மாட்டான், அது எப்படி ஆயிருக்க முடியும்? இல்லை அவள் அபி நம்புறா, ஏன்னா ரெண்டு பேரும் லவ்வர் தானே, கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, அப்படின்னு ஏதாவது தப்பு பண்ணிருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவன் நினைக்கிறா. என்னம்மா என்ன அனு, கல்யாணம் பண்ணி எத்தனை மாசமா இங்கே இருக்கிறாங்க அபியும் அண்ணனும், ஏன் ஒரு நாளாக தொற்றுப்பாரா அப்படிங்கிற பிடிக்கலன்னு அவ சொல்கிறாளே அபி, அதுக்கு ஒரு காரணம், என்னை பிடிக்கல அதனால நீங்கள் என்ன தொடலைங்கிறாளே. ஆனால் அண்ணனுக்கு அபியை ரொம்ப நாளாகவே லவ் பண்ணுறாரு தெரியுமா? என்ன அக்கா சொல்கிறீங்க? ஆமாம், அண்ணியை ரொம்ப லவ் பண்ணுறாரு, ஆனால் அது புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அபி, என்ன பண்ணுறது இப்போ? எப்படி அந்த மதுவை தொட்டான்னு சொல்கிறாளே, அதுதான் எனக்கு பைத்தியம் முடிக்குது அப்படிங்கல. இல்லை நான் அந்த நர்ஸை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க ஆகாஷ். கண்டிப்பாங்க நம்ம அவளை பார்த்தே தீருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. இல்லை நான் மட்டும் போயிட்டு வரேன், நீங்கள் போனால் அவள் உண்மையை சொல்லுவாளா? சொல்ல மாட்டா, அதெல்லாம் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. அந்த நர்ஸை போய் பார்க்குறாங்க. ஒரு என் பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி முடியாமல் இருக்குது, வயிற்றுல வலி வந்துகிட்டே இருக்குது, கர்ப்பமாக இருக்காங்க, கொஞ்சம் ஸ்கேன் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஏதோ போய் சொல்லி கேட்குறாங்களா. அந்த நர்ஸ் என்ன பண்ணுது, அப்படியே எல்லாம் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கு. காசும் நிறையா கொடுக்குறாங்க, நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் இங்கே வாங்களேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் இங்கே கிடைக்குமா அப்படிங்கல. அது எப்படி கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்காதே அப்படிங்கல. என்ன மேடம் நீங்கள் நினச்சா முடியும், எனக்கு ஒரு 5000 ஒரு இல்லை ஒரு 50,000 தர்றேன், என் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வேணும், ஏன்னா எங்கள் அம்மா அவளை வேற ட்ரெயின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கல. அப்படியா, சரி நான் உங்களுக்கு தர்றேன் அப்படிங்கிறாங்களா. 50,000 கொடுக்குறீங்கல்ல, நான் கண்டிப்பாக தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் மாசமாக இருக்கிறதுக்கு தந்துடுறீங்க, அபாசனம் ஆயிடுச்சுன்னு சொல்லி இன்னொரு சர்டிஃபிகேட் தந்துடுங்க, அடுத்த மாதம் நான் அப்படியே அதே மாதிரி பண்ணணும், அப்போதைக்கு உங்ககிட்ட வந்து நிற்க முடியாது இல்லையா அப்படிங்கிறார் ஆகாஷ். உடனே அப்படின்னா 2 லட்ச ரூபா பணம் வேணும். என்னது 2 லட்சமா? ஆமாம், அது எவ்வளோ ரிஸ்க்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரிங்க பரவாயில்ல தர்றேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ரிப்போர்ட் ரெடி பண்ணி காசையும் கொடுக்குறாங்க. அதையும் பண்ணி இந்த ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்றாங்களா. அதை அப்படியே வீடியோ இவளுக்கே தெரியாமல் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, என்ன மேடம் இப்படி தான் நீங்கள் பொழப்பு எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற, என்ன ஒரு மாதிரியா பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு எல்லாம் தெரியுமா தெரியும் அப்படின்னுட்டு அந்த மது கற்பத்தை கலைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்களே, அதுக்கு எவ்வளோ பணம் வாங்கினீங்க, யாருக்கிட்ட வாங்கினீங்க, அந்த முரளி தானே அப்படிங்கிற. ஏ அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இங்கே பார் அப்படின்னு சொல்லி கழுத்தில் இதை வச்சிடுறாரு.
இப்போ நீ உயிரோடு இருக்கணுமா உண்மையை சொல்லணும் அப்படின்னு ஆகாஷ் சொன்னோன்னே அப்படி பார்க்குறாங்க. ஐயோ என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் புள்ள குட்டிக்காரி அப்படி இப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் யார் சொன்னது, முரளியா அப்படின்னு கேட்குறாங்க. முரளியா அது யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுந்தரி மேடம் தான் பண்ணாங்க. அப்படியே உயிரே போயிருது, என் பெத்த தாயா அப்படி பண்ணுச்சு, நான் அப்போவே சொன்னேன் அவளை வீட்டுக்குள்ளே விடாதீங்கன்னு, கேட்டாங்களா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த அபி எங்கள் அக்கா பண்ண வேலை அப்படின்னு பயங்கரமாக கத்துறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, இங்கே பாரு மரியாதை வீட்டில் வந்து சொல்கிற கிளம்பு அப்படிங்கல. ஐயோ நான் வீட்டுக்கெல்லாம் வரல, அந்த சுந்தரி மேடம் என்னை ஏதாவது பண்ணிடுவாங்க, சுந்தரி மேடம் ஏதாவது பண்ணிடுவாங்களா, நான் யார் தெரியுமா அப்படிங்கல. அவரோட பையன், அவங்களோட பையன் தான். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ கிளம்பல எல்லாத்தையும் சொல்லிடுவோம் அப்படிங்கிறாங்களா. சரிங்க வந்து சொல்கிறேங்க அப்படின்னு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே அந்த நர்ஸை பார்த்தோன்னே சுந்தரி முரளிக்கெல்லாம் தூக்கி வாரி போடுது. ஐயோ என்ன இவன் இங்கே வந்து நிற்கிறாளே அப்படின்ட்டு அப்படியே என்ன சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிடுறாங்களே. அதுக்கப்புறம் இங்கே வாங்கண்ணே பாட்டி அக்கா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து உட்காடுறாங்க. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்களா. உடனே பார்க்குறாங்க அபியை பார்த்து, அபி நீங்கள் ஒரு தப்பாக எங்கள் அண்ணனை பற்றி நினச்சிட்டு இருந்திருக்கீங்களா, அது இல்லைங்கிறத நிரூபிக்க நாங்கள் வந்திருக்கோம் அப்படிங்கல. ஏன் இந்த நர்ஸ் இங்கேயே வரணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன அபி ஷாக்காக இருக்கா, இந்த நர்ஸ் உங்களுக்கு தான் தெரியும் எங்களுக்கு எப்படி தெரியும்னு ஒரு உண்மையை மறைச்சிருக்காளுங்க, அந்த உண்மையை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் நானும் அணுவும் தெரியுமா அப்படிங்கல. எங்கள் அண்ணனை நீங்கள் நம்பாமல் இருந்தீங்களா, இப்போ நம்பித்தான் ஆகணுங்கிற மாதிரி இவ ஒன்று சொல்லுவா, சொல்லு எல்லாத்தையும் சொல்றியா என்ன அப்படின்னு ஆக்கா சொல்ல, நான் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கல. என்னத்தை சொல்கிறதா, நீ மதுவுக்கு கரு கலைச்சின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தியே அதெல்லாம் சும்மானு சொல்லணும் சொல்லு அப்படிங்கிறாங்களா. நீ தான் வேணுக்குன்னு தான் காசை வாங்கிட்டு சொன்னேங்கிறதையும் சொல்லு, அந்த காசை கொடுத்தது யாருங்கிறதையும் இப்போ நீ சொல்லணும், சொல்லலை அப்படிங்கல. யார் காசு கொடுத்தது, யாருக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுத்தேன், நான் அதெல்லாம் எதுவுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா நடக்குதுன்னு பாட்டி கேட்க அபி இருந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் உண்மைதான், அது அந்த மது ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க, அதனால தான் நான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்கிறேன் அப்படின்னு அபி சொல்ல, அதுக்கப்புறம் நர்ஸ் இருந்துட்டு அதுதான் உண்மை, அதுக்கப்புறம் நான் பணம் வாங்கினேங்க சொல்கிறதெல்லாம் பொய், இவங்க அடிச்சு என்கிட்ட பொய் சொல்ல சொல்கிறாங்க, அந்த ஆகாசும் அந்த அனு வந்து என்னை மிரட்டினாங்க, வேற வழி இல்லாமல் அங்கே சொன்னேன், இங்கே வந்து பொய் சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன கையோட செம்ம காண்டாகிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணுறாங்க, சர்டிஃபிகேட்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே சுந்தரி இருந்துட்டு, ஏய் என்ன இப்பெல்லாம் பொய்யா நடிக்க சொல்கிறாங்க, நீ எப்படி இப்பெல்லாம் சொல்கிற, நீலாம் என் பெத்த பிள்ளையாடா அப்படின்னு அப்படியே ஆகாசை பிடிச்சி திட்டுறாங்க. பயங்கரமாக ஓவராக ஆ இவன்னு எல்லாரும் சண்டை போடுறாங்க. ஐயோ நிறுத்துங்க அப்படின்னு எல்லாரும் கத்துறாங்க. பார்த்தா சர்டிஃபிகேட் எடுத்து கொடுக்குறாரு ஆகாஷ். சர்டிஃபிகேட்டை பார்க்குறாங்களா, பார்த்தா கையோடு அப்படியே ஆடி போகிறாங்க. என்னது அணு கர்ப்பமாக இருக்கா, அணு கலைஞ்சிருக்கு, என்னது ரெண்டு சர்டிஃபிகேட்டு, இதுதான் ஃபேக் ஐடின்னு சொல்கிறேன், இது இந்த அம்மா கொடுத்தது தான் அப்படிங்கல. அப்படியே முழிக்குது திரு திரு நர்ஸு. சுந்தரி பார்க்குது, சீ காசுக்கா இப்படி சோரம் போயிட்டேடி, அப்புறம் உன்ட்ட நீ மட்டும் என்ன காசு பணத்துக்காக தான் நிற்கிற அப்படி தான் தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ என்கிட்ட கேட்டு தான் நான் 10 லட்சம் கூட கொடுத்துருப்பேன் இப்படி என்னை மாட்டி விட்டாலே ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தவிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இல்லைங்க இது நான் கொடுக்கல, ஓ நீங்கள் கொடுக்கலையா, ராகவ் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாரு. அப்படியே உங்கள் காசை வாங்குறதும் அதை கொடுக்குறதும் உங்கள் அம்மா தான் இதை செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற முதற்கண்டு வீடியோவில் இருக்கா.
அப்படியே ராகவ் செம்ம காண்டாயிராரு. அப்படியே வந்து அடிக்க போறாரு நர்ஸை. ஆனால் நில்லுங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அபி இன்னமும் நீ நம்பலையா? என்னது நீங்கள் இப்போ என்ன காரியம் பண்ண போறீங்க? அவளெல்லாம் நீங்கள் தொட்டீங்கன்னா அந்த பாவம் நமக்கு தான் வரும், அது கரப்படிஞ்ச உடம்பு, அவளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாட்டை எடுத்து அந்த அடி வெளிர் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் அடிக்கிறவனு ஓங்கி ஓங்கி அடிக்கிறவன்ட்டு அப்படியே முரளி மேலேயும் சுந்தரி மேலேயும் படுற மாதிரி சொலார் சொலார்னு அடிக்கிறாங்க. ஐயோ ஐயோன்னு நடுங்கி ஓடுதுங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் விளக்கமாக சொல்லிடுறாங்க. நர்ஸ் என்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லுது. அப்புறமா சுந்தரியை கூட்டுறதை எடுத்துட்டு அட்டி நச்சு எடுக்கிறாங்க. பாட்டி இப்படி ஒரு கேவலமாக இருப்பியாடி, நீ இனிமேல் ஹாலுக்கு வரக்கூடாது, எதுக்கு வரக்கூடாது, ஒரு மூலையில தோட்டத்து வீட்டிலே கிடக்கணும் அப்படின்னு வெளியில் கொண்டு விட்டுறாங்க. வேற வழியே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு, ஏன்னா வீட்டுக்கு வந்த மருமகளாச்சே அப்படின்னு நமக்கு இதாவது கிடச்சிச்சே நம்ம பண்ணதுக்குன்னு அங்கே போய் உட்காடுறாங்க. முரளி நல்ல வேளை என்னைய மாட்டி விடல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் மாட்டினதோட நல்லது அத்தை, எப்படியாவது உங்களை கூப்பிட்டுக்குருவேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அபி ராகவை பார்த்து என்னை மன்னிச்சிருங்கன்னு எல்லாரும் இருக்கையில் காலில் விழுந்து அழுகுறாங்க. ஏய் அபி அப்படிலாம் நீ காலில் விழுகக்கூடாது, எதுக்கு எந்திரி எந்திரி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் மட்டும் இப்போ உங்கள் தம்பி ஆகாஷ் மட்டும் இல்லைன்னா உங்களை நான் நேரம் விலகி போயிருந்திருப்பேனே, நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்திருக்கீங்க, உங்களை தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ஓன அழுகுறாங்க. விடு அபி, நான் தான் சொன்னேன், ஆனால் நீ தான் என்னையை பார்த்து என்னை எப்படி என் மனசையுமே மாற்றிட்ட, நானும் அப்படி தப்பு பண்ணியிருக்கலாமோன்னு நினச்சிட்டேன், அப்பாடா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்ட்டு ஆகாஷ் ராகவ் என்ன பண்ணுறாரு, ஆகாஷ் அப்படின்னு கையெடுத்து கும்புறாரு. நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை என் பேர் கெட்ட பேராக போயிருக்கும்டா. டேய் ராகவ் உன்னை பற்றி எனக்கு தெரியாதடா, 1000 பேர் என்ன சொன்னால் என்ன, எனக்கு அந்த கடவுள் கூட உனக்கு அப்புறம் தான்டா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அண்ணனும் தம்பி அப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா அக்கா தங்கச்சியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இப்படி தான் போகலாம், இல்லை மாறியும் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.